ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் டக்கண்டு திடீரென ஒரு மீன் டின் வறை செய்ய போகிறேன். நினைத்தவுடன் செய்யலாம். இப்படி மீன் டின் வீட்டில் வேண்டி வச்சிருந்தோம் என்றால் டக்குன்னு நினைச்ச ஒரு வறை செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் வாங்கி அவிச்சு சாதி எடுத்து முள்ளெல்லாம் எடுத்து செய்ய மினக்கேடு. அப்போ டக்குன்னு நாங்கள் நினைச்சொல்ல செய்யணுமெண்டா இந்த மாதிரி மீன் டின் இருந்தால் உடனேயே நாங்கள் செய்யலாம். அப்போ இன்றைக்கு நான் வந்து மீன் டின்ல வறை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த மீன் டின் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு செத்த மிளகாய், விரும்பினால் ஒரு பச்சை மிளகாய், நல்லா காரமாக வேணுமெண்டா பச்சை மிளகாய். மற்றது கருவேப்பமில்லை, மற்றது மிளகு சீரகம் இடித்து போடணும். மற்றது மஞ்சள், மற்றது மிளகாத்தூள் எடுத்து வைக்க மறந்துட்டேன். மற்றது தாளிக்கிற சாமான்கள் பெருஞ்சீரகம், கடுகு அதெல்லாம் செய்முறையில் பார்க்கலாம். மற்றது தேங்காய்ப்பூ. தேங்காய்ப்பூ ஒரு சிறிய தேங்காயின் பாதி கையில் அப்படி போடலாம். என்னட்ட இவ்வளோ தான் கிடந்தது. டீப்பு வச்சுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன் நான். இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து இதை இனி உடைச்சி இதுக்குள்ளே இருக்கிற அந்த தண்ணியை இதாண்டிட்டு புளிஞ்சு எடுத்து இப்படி ஒரு இதுக்குள்ளே போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இதுக்குள்ள அந்த எண்ணெய் மாதிரி வரும். அதை நாங்கள் ஊற்றி விடுவோம். இப்படி ஊற்றிட்டு இந்த மாதிரி புளியோணும். இப்படி புளிஞ்சிட்டு எடுத்து போடணும். இப்போ புளிஞ்செல்லாம் எடுத்தாச்சு. அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் புளிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ அப்படி உருத்தி விடுவோம். இப்படி வடிவாக உருத்தி விட்டுட்டு நாங்கள் இதுக்கு மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். தூள், மிளகாத்தூளும் கொஞ்சம் இதுக்கு போடணும். இப்போ பாருங்க, இதுக்கு தேங்காய்ப்பூ, மற்றது அரை டீஸ்பூன் தூள், மற்றது கால் டீஸ்பூன் மஞ்சள், மற்றது இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டுட்டேன். எல்லாம் போட்டுட்டு இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். மிளகு சீரகம் இடித்து போடணும், அதை மறந்துட்டேன், அதையும் போடுவோம். மிளகு பாருங்கோ, இவ்வளோ மிளகு போட்டிருக்கிறேன். இனி சீரகம் போடணும். மிளகு சீரகம் உரலுக்கு போட்டுட்டேன். இதையும் இடிச்சிட்டு நான் இதுக்குள்ளே போடணும். இந்த மீன் இதுக்குள்ளே பாருங்கோ, மிளகு சீரகத்தூள் இதையும் போடுவேன். போட்டு எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். இந்த இதுக்குள்ளே வேணுமென் விரும்பினால் கரட் கொஞ்சம் துருவி போடலாம். கரட்டும் கொஞ்சம் போட்டு செய்ய நல்லா இருக்கும். நான் இன்றைக்கு போடல. வடிவாக எல்லாத்தையும் கலந்து விடுவேன்.
நாங்கள் எல்லாம் போட்டுட்டோம் தான். இதுக்குள்ள தூள், உப்பு, மஞ்சள், மிளகு சீரத்தூள், தேங்காய்ப்பூ எல்லாம் போட்டாச்சு. ஓகே, நீ தாளிப்போம். இப்போ தாளிப்போம். நான் நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ நல்லெண்ணெய் சூடாயிட்டுது. கொஞ்சம் கால் டீஸ்பூன் கடுகு, வெந்தயம் கொஞ்சம், சாரி என்ன பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம். இப்போ வெங்காயத்தை போடுறேன். இப்போ ஒரு மிளகாய், பச்சை மிளகாய் விரும்பினா ஒன்று போடலாம், ரெண்டு செத்த மிளகாய், மற்ற கருவேப்பிலை. உள்ளியும் விரும்பினா அப்படி குட்டி குட்டியாக பொடி போட்டு போடலாம். நான் போடுறேன். இது வந்து வதங்கி வரணும், கொஞ்ச நேரம் செல்லும். டின் மீன்கள் வீட்டில் இருந்தால் இணைச்சொடல டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வறை இது. நினைச்சொடல செய்யலாம். இந்த மாதிரி டின் மீன் வேண்டி வச்சா நல்ல அவ்வளோ உதவியாக இருக்கும் வீட்டில். இதை கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கோ, இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ மீனை போடுவேன். இப்போ நல்ல மாதிரி வந்துட்டுது. நான் அடுப்பெல்லாம் நிப்பாட்டிட்டு கொண்டுக்கெல்லாம் மாற்ற போகிறேன். இதே மாதிரி நீங்களும் இந்த மீன் வர செய்து பாருங்கோ, அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நல்ல நல்ல காணொளிகள் இனி வேறு. இப்போ கொஞ்ச நாளாக நான் பிஸியாக இருந்தபடியாக வீடியோக்கள் செய்ய முடியலை. இனி செய்து போடுவேன். தொடர்ந்து இணைந்திருங்க. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.